அனைவருக்கும் வணக்கம். எங்கள் குழு பெயரானது விளையாட்டில் தமிழ் விழிப்பு. இன்று நானும் என் குழு உறுப்பினரும் பரமபதம் விளையாட்டின் வழி முதலெழுத்தை அறிதல் எனும் புத்தாக்கத்தை படைத்துள்ளோம். எங்கள் வழிகாட்டு விரிவுரையாளர் திருமதி இலங்கேஸ்வரி அர்ஜுனன் ஆவர். சரி, இந்த புத்தகத்திற்கு நாங்கள் செய்த பொருட்கள் அப்படி பார்க்கும் பொழுது பரமபதம், சுழற்சக்கரம், காய்கள். ஆக இந்த புத்தாக்கத்தின் நோக்கம் தான் என்ன அப்படி பார்க்குறப்ப, மாணவர்கள் 30 முதலெழுத்து பற்றி அறிந்து கொள்வது. அதாவது 30 முதலெழுத்து சொல்லும் பொழுது உயிரெழுத்துக்கள் 12, அதாவது 5 குறில் 7 நெடில். அது மட்டும் இல்லாமல் மெய்யெழுத்துக்கள் 18, அதாவது வல்லினம் 6, மெல்லினம் 6, இடையினம் 6. அதாவது 12 உயிரெழுத்து சேர்த்தல் 18 மெய்யெழுத்து 30 முதலெழுத்து. இதுதான் வந்து மாணவர்கள் இந்த புத்தகத்தின் வழி அறிந்து கொள்வர். அடுத்து அப்படி பார்க்குறப்ப உச்சரிப்பு பிழைகளை திருத்தி சரியான உச்சரிப்புடன் பேசுவார். அதாவது எங்களுடைய புத்தகத்தை நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் 30 முதலெழுத்து அறிவதோடு அந்த 30 முதல் எழுத்தையும் சரியான உச்சரிப்புடன் எந்த ஒரு பிழையும் இன்றி படிக்க வேண்டும், வாசிக்க வேண்டும். அப்படிதான் வந்து நாங்கள் செய்துள்ளோம். ஆக மாணவர்கள் இந்த புத்தகத்தை பயன்படுத்தும் பொழுது உச்சரிப்பு பிழைகளை திருத்தி சரியான உச்சரிப்புடன் பேசுவார். அது மட்டும் இல்லாமல் பன்முகத்தன்மையை உள்ளடக்கி ஒவ்வொரு மாணவரும் பங்கேற்கும் வகையில் அமைத்தல். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, காட்சி பயிற்சி, அதிக படங்கள். அதாவது எங்கள் புத்தகத்தில் வந்து நிறைய வர்ண படங்கள்லாம் இருக்கின்றது. கேள்வி பயிற்சி, செயலில் கற்றல், அதாவது கை செயல்கள், சுழற்றல், நகர்த்தல். ஆக யாருக்கு பயன்படும் அப்படின்னு பார்க்குறப்ப முதலாம் ஆண்டு மாணவர்கள். கண்டிப்பாக முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு இந்த புத்தகம் வந்து மிகவும் துணை புரியும் தான் சொல்லலாம். ஏன்னா 30 முதல் எழுத்துக்களுக்கு கண்டிப்பாக வந்து முதலாம் ஆண்டுல தான் அவங்க வந்து 30 முதல் எழுத்து படிப்பாங்க. ஆக இந்த புத்தகத்தை பயன்படுத்தும் பொழுது மாணவர்கள் 30 முதல் எழுத்துக்கள் வந்து அறிந்து கொள்வார்கள். அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர் வகுப்பறை செயல்பாடுகளுக்கு துணை புரியும். அதாவது இந்த புத்தகம் வந்து ஆசிரியர் கூட துணை புரியும். ஆசிரியர் வந்து இந்த 30 முதல் எழுத்துக்கள் வந்து சொல்லிக் கொடுக்கணும் அப்படி இருந்தால் அவங்க வந்து இந்த புத்தகத்தை வந்து வகுப்பறைக்கு எடுத்து சென்று மாணவர்கள் வந்து சொல்லிக் கொடுக்கலாம். புத்தாக்க அமலாக்கத்திற்கு முன் மாணவர்கள் ஏற்பட்ட சிக்கல் அப்படின்னு பார்க்குறப்ப மாணவர்கள் மொத்தம் 30 முதல் எழுத்துக்களை அறிவதில் கடினம், கொஞ்சம் கஷ்டமாக எதிர்கொண்டாங்க. இதற்கு தீர்வு தான் வந்து வண்ணப்பட்டிகளின் மீது 30 முதல் எழுத்துக்களையும் அறிமுகப்படுத்துதல். ஆக நாங்கள் செய்த இந்த பரமபதத்தில் 30 முதல் எழுத்துக்களை வந்து வர்ண வர்ண பெட்டிகள்லாம் வந்து அடுக்கி செய்திருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா எழுத்து உச்சரிப்பு பிழைகள், அதாவது லகரம், ரகர, நகரம் போன்ற ஒத்த ஒலிகளில் குழப்பம் அடைவது, ஙா போன்ற எழுத்துக்களை சரியாக உச்சரிக்க இயலாமை. அதாவது இந்த உச்சரிப்பு வந்து ரொம்ப கடினமாக இருக்கிறனால இதுக்கு தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, காய்கள் நிற்கும் பெட்டியில் குறிப்பிடப்பட்டுள்ள முதல் எழுத்தை உச்சரிக்க வேண்டும். ஒருவேளை வந்து உச்சரிப்பில் வந்து ஏதாவது பிழைகள் இருந்துச்சுன்னா ஆசிரியர் வந்து அதே சமயத்திலே வந்து அந்த சமயத்திலே வந்து திருத்த வேண்டும். இதுதான் வந்து இதற்கான தீர்வு. அடுத்து பார்த்தீங்கன்னா அழகு, அழகு, இறை, இறை போன்ற சொற்களின் பொருள் கொடுப்போம். நீங்க பார்த்தீங்கன்னா அழகு, அழகு அப்படின்னு இரண்டு சொற்களும் ஒரே ஒலிப்பு கொடுக்குது. ஆனால் வந்து அந்த லகரம் தான் வேறுபட்டு இருக்கு. இதுக்கு தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா சொற்களுடன் படங்கள் இணைத்து பொருள் உணர்த்த உதவுதல். அடுத்த சிக்கல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வல்லினம், மெல்லினம், இடையினம் ஆகிய அறியாமை. அதாவது இதற்கான தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா கேள்விகள் மூலம் பரமபதத்தில் காணப்படும் வல்லினம், மெல்லினம், இடையினத்தை அடையாளம் காணுதல். அதாவது இந்த பரமபதத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா வல்லினம் சம்பந்தப்பட்ட கேள்விகள், இடையினம், மெல்லினம் போன்ற கேள்விகள் இருக்கும். அது வந்து மாணவர்கள் விளையாடும் பொழுது அந்த கேள்விகளுக்கு விடையளித்து வந்து விடையளிப்பாங்க. இதுதான் வந்து இதற்கான தீர்வு.
கற்றலில் மாணவர்கள் எதிர்நோக்குகின்ற மற்றொரு சிக்கல் என்று பார்த்தோமானால் எழுத்தின் மாத்திரையை சரியாக ஒலிப்பதில் சிரமத்தை எதிர்நோக்குகின்றார்கள். ஆகவே இச்சிக்கலை களைவதற்காக பரமபதம் விளையாட்டில் முதல் எழுத்துக்கு தொடர்புடைய பல சொற்களை இணைத்துள்ளோம். ஆகவே மாணவர்கள் தவறுதலாக மாத்திரை அளவை ஒலித்திருந்தால் ஆசிரியர்கள் அவற்றை திருத்தி சரியான மாத்திரை அளவுடன் ஒலிப்பதற்கு உதவுவார்கள். அது மட்டுமின்றி மாணவர்கள் பார்த்தோமானால் பொதுவாக தமிழ் மொழியில் பயன்படுத்தக்கூடிய சொற்களில் ஆங்கில மொழியில் தான் உச்சரிக்கின்றார்கள். ஆகவே இச்சிக்கலுக்கு தீர்வு காணும் வகையில் பரமபதம் விளையாட்டில் பல சொற்களை இணைத்துள்ளோம். ஆகவே முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு புதிய தமிழ் சொற்களை கற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு அமைகின்றது. கற்பித்தலில் ஆசிரியர்கள் எதிர்நோக்கிய சிக்கல்கள் என்று பார்த்தோமானால் 30 முதல் எழுத்துக்களையும் கற்பிப்பதில் சரியான செயல்முறை கற்றல் உத்திகளை ஆசிரியர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இச்சிக்கலை களைவதற்காக பரமபதம் விளையாட்டின் மூலம் 30 முதலெழுத்துக்களையும் அறிமுகப்படுத்தியுள்ளோம். ஆகவே வெண்பலகையில் முதலெழுத்துக்களை எழுதி கற்பிப்பதை விட பரமபதம் விளையாட்டின் மூலம் மாணவர்கள் முதலெழுத்துக்களை எளிதாக புரிந்து கொள்ள முடிகின்றது. அது மட்டுமின்றி முதலெழுத்து கற்பிப்பதில் மாணவர்களின் ஈடுபாடும் ஆர்வமும் குறைந்து காணப்படுகிறது. ஆகவே இச்சிக்கலை எதிர்கொள்ள பரமபதம் விளையாட்டின் மூலம் மாணவர்கள் முதலெழுத்தை அறியும் பொழுது அவர்களுக்கு மனமகிழ் நடவடிக்கையாகவும் இவை அமைகின்றது. ஆகவே மாணவர்கள் கவனம் சிதறல் இன்றி அவர்களின் ஈடுபாடும் ஆர்வமும் அதிகரித்து காணப்படும். தொடர்ந்து புத்தாக்க அமலாக்க வடிவமைப்பும் மேம்பாடும். இப்புத்தாக்கத்தில் நாங்கள் பயன்படுத்திய கோட்பாடானது கட்டமைப்புவாத கோட்பாடு. அதாவது மாணவர்கள் முதலில் சுயமாக கேள்விகளுக்கு பதிலளிப்பர். பதிலளித்து தவறுகள் ஏற்பட்டால் ஆசிரியர்கள் திருத்தி அத்தவறுகளிலிருந்து மாணவர்கள் கற்றுக்கொள்கின்றார்கள். புத்தாக்க மேம்பாட்டு மாத்திரியத்தில் முதலில் நாங்கள் ஆய்வுகளை மேற்கொண்டோம். இவ்வாய்வுகளில் மாணவர்கள் 30 முதலெழுத்துக்களை அறிந்து கொள்வதற்கும் அவ்வெழுத்துக்களை சரியாக உச்சரிப்பதிலும் சிரமத்தை எதிர்நோக்குகின்றார்கள் என்பதை நாங்கள் உணர்ந்தோம். அது மட்டுமின்றி ஆசிரியர்கள் முதலெழுத்தை கற்பிப்பதற்காக சரியான செயல் திட்ட உத்திமுறைகளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் அறிந்து கொண்டோம். ஆகவே தீர்வுக்கான தேவை உருவாகின்றது. தொடர்ந்து பரமபத விளையாட்டை இலக்கணம் கற்பித்தலுடன் இணைக்கும் யோசனை எங்களுக்கு உருவானது. ஆகவே எண்களுக்கு மாறாக எழுத்துகள், படங்கள், சொற்களை இணைக்கும் யோசனை எங்களுக்கு உருவாகியது. இறுதியாக வடிவமைத்தலும் சோதனையும். ஆகவே சிறிய அளவில் முதலில் நாங்கள் விளக்கப்படத்தை உருவாக்கி மாணவர்களை ஈடுபட செய்தோம். மாணவர்கள் ஆர்வம் அதிகமாக காணப்பட்டது. அது மட்டுமின்றி மாணவர்கள் எளிதாக முதலெழுத்துக்களை அறிந்து கொண்டார்கள். இந்த புத்தாக்கத்தின் வடிவமைப்பு என்று பார்த்தோமானால் இப்பரமபதம் விளையாட்டு வண்ணம் நிறைந்த திறக்கும் பெட்டிகளை கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலும் பரமபதம் விளையாட்டுகளில் எண்கள் தான் காணப்படும். ஆனால் நாங்கள் எண்களுக்கு மாறாக முதலெழுத்துகளையும் அதற்கு தொடர்புடைய சொற்களையும் படங்களையும் இணைத்துள்ளோம். அது மட்டுமின்றி மாணவர்களின் ஆர்வத்தை மேலும் தூண்டுவதற்காக அனைவரும் அறிந்த பாரதியார், திருவள்ளுவர் ஆகியோரின் படங்களை கொண்டு புத்தாக்க வடிவில் காய்களை அமைத்திருக்கின்றோம். பெரும்பாலான பரமபதம் விளையாட்டில் பார்த்தோமானால் பாம்பு, ஏணிகள் மட்டும்தான் காணப்படும். ஆனால் நாங்கள் கூடுதலாக சிறப்பு சக்திகளை இணைத்துள்ளோம். பரமபதம் விளையாட்டை விளையாடும் விதிமுறைகள் என்று பார்த்தோமானால் மாணவர்கள் பகடையை சுழற்றி காய்களை நகர்த்த வேண்டும். காய்கள் நிற்கும் பெட்டிகளில் குறிப்பிடப்பட்டுள்ள சொற்களை உச்சரிக்க வேண்டும். அவ்வாறு உச்சரிப்பில் பிழைகள் ஏற்பட்டால் ஆசிரியர்கள் அவற்றை திருத்தி சரியான உச்சரிப்புடன் ஒலிக்க துணை புரிய வேண்டும். காய்கள் பாம்பு சின்னம் உடைய பெட்டிகளில் நின்றால் முதலெழுத்து தொடர்புடைய கேள்விகளுக்கு பதிலளித்து கட்டளைப்படி எத்தனை அடி பின் செல்ல வேண்டுமோ அத்தனை அடி பின் செல்ல வேண்டும். அதுவாக காய்கள் ஏணி சின்னமுடைய பெட்டிகளில் நின்றால் எத்தனை அடி முன் செல்ல வேண்டும் என்ற கட்டளைப்படி அத்தனை அடி முன் செல்ல வேண்டும். இரு காய்களும் ஒரே பெட்டியில் நின்றால் சுழல் சக்கரத்தை சுழற்றி திருவள்ளுவரா பாரதியாரோ எதில் சுழல் சக்கரம் நிற்கின்றதோ அவர்கள் கட்டளைப்படி பின் சென்று முதலெழுத்து தொடர்புடைய கேள்விகளுக்கு பதிலளிப்பார்கள். இறுதியாக சக்திகளை அவர்கள் நன்கு திட்டமிட்டு பயன்படுத்த வேண்டும்.
சரி, அடுத்ததாக பரவலாக்கம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறப்ப நாங்க முதலாவதாக விக்டோரியா தோட்ட தமிழ் பள்ளியில் தமிழ் மொழி கற்பிக்கும் ஆசிரியர்களிடையே பரவலாக்கம் செஞ்சோம். எப்படின்னா அங்க இருக்கிற பயிற்சி ஆசிரியர்களிடம் வந்து நாங்க செய்த விளையாட்டை வந்து கொடுத்து மாணவர்கள் விளையாட சொன்னோம். அதுதான் நீங்க இங்க பாக்குற அந்த படங்கள். சரி, அடுத்ததாக வந்து தேசிய வகை மாக்வண்டி தமிழ் பள்ளியில் தமிழ் மொழி கற்பிக்கும் ஆசிரியர்களிடையே வந்து எங்களுடைய புத்தகத்தை பரவலாக்கம் செய்தோம். அங்க படிக்கிற மாணவர்களிடையே நாங்க செய்த விளையாட்டை விளையாடி எடுக்கப்பட்ட புகைப்படம் தான் இந்த புகை. அதனைத் தொடர்ந்து வந்து நாங்க வந்து சமூக வலைத்தளங்களிலே வந்து எங்களுடைய புத்தகத்தை வந்து பரவலாக்கம் செய்தோம். என்ன சமூக வலைத்தளம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா படவரியில வந்து பரவலாக்கம் செய்தோம். அதில் கிடைக்கப்பெற்ற தகவல் தான் இப்ப இங்க இருக்கு. அடுத்து இதுவும் வந்து அந்த படவரியில வந்து எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற தகவல் தான். எத்தனை பேர் வந்து எங்களுடைய புத்தகத்தை பார்த்து அதன் பிறகு அதுக்கு வந்து ஆதரவு கொடுத்திருக்காங்கன்னு இதன் மூலம் நம்ம பார்க்கலாம். அதனைத் தொடர்ந்து நாங்க வந்து படவரியில வந்து எங்களுடைய புத்தகத்தை பரவலாக்கம் செய்த போது வந்து நிறைய கருத்துக்கள் வந்து எங்களுக்கு கிடைத்தது. அதில் சிலவற்றை வந்து நாங்க வந்து இங்க போட்டிருக்கோம். இவைகளும் வந்து எங்களுடைய புத்தகத்துக்கு வந்து கிடைக்கப்பெற்ற ஆதரவுன்னு சொல்லலாம். இந்த கருத்துக்கள் எல்லாமே நாங்க வந்து படவரியில வந்து பரவலாக்கம் செய்த போது கிடைக்கப்பெற்றவை.
பிறகு ஆசிரியர்கள் மாணவர்கள் மதிப்பீடு மற்றும் கருத்துக்கள் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப நாங்க வந்து தனியா வந்து அதற்காக ஒரு மதிப்பீடு செய்தோம். அதுல எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற தகவல்கள் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப முதலாவதாக மாணவர்கள் பெற்ற முக்கிய நன்மைகள் என்னன்னு சொல்லி பாக்குறப்ப மொழியின் ஒலி அமைப்பை பற்றிய புரிதல் மேம்பட்டுள்ளது, எழுத்து உச்சரிப்பு மற்றும் முதலெழுத்து அடையாளம் காணும் திறம் அதிகரித்துள்ளது, அதுக்கப்புறம் மெய்யெழுத்துக்களை அறிந்த முடிந்தது என்று வந்து மாணவர்கள் வந்து அவங்களோட கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அதே சமயம் வந்து ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப முதலெழுத்து 30 என அறிய முடிந்தது, லகர உச்சரிப்பு குழப்பம் தீர்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து மாணவர்கள் படத்தின் துணை கொண்டு ரா ரா எழுத்தின் தொடர்புடைய சொற்களின் பொருள் வேறுபாட்டை அறிய இயன்றது. வண்ண பெட்டிகள், சிறப்பு சக்திகள் மாணவர்களின் ஆர்வத்தையும் ஈடுபாட்டையும் அதிகரித்துள்ளது. அதாவது வந்து இது வந்து கற்றலின் ஆர்வத்தை மேம்படுத்தியுள்ளது அப்படின்னு வந்து ஆசிரியர்கள் சொல்லியிருக்காங்க. இதுவும் எங்களுக்கு வந்து இந்த புத்தாக்கத்துல வந்து ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் வந்து கொடுத்த கருத்துக்கள். சரி, இந்த புத்தாக்கத்தோட சுருக்கம் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப எங்களுடைய நாங்க செய்த இந்த புத்தாக்கம் வந்து பரமபதம் விளையாட்டின் புத்தாக்கம் வந்து மாணவர்களின் ஆர்வத்தை வந்து அதிகரித்துள்ளது அப்படித்தான் சொல்லணும். ஏன்னா எங்க புத்தாக்கத்துல இருக்கிற வண்ண படங்கள், அதுக்கப்புறம் அந்த எழுத்துக்கள் எல்லாமே வந்து மாணவர்களின் ஆர்வத்தை தூண்டி அவங்க இன்னும் வந்து அந்த முதல் எழுத்தை வந்து அறிவதற்கு வந்து தூண்டுகின்றது அப்படித்தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த புத்தாக்கத்தை வந்து அவங்க வந்து விளையாடும் போது, நாங்க செய்த இந்த விளையாட்டை அவங்க விளையாடும் போது அவங்களால வந்து முதல் எழுத்து அறிய முடிகிறது. அதாவது முதல் எழுத்து 30 இருப்பதை அவங்களால அறிய முடிகிறது. அது மட்டுமின்றி லகர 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 நகர ரகர போன்ற பிழைகளை வந்து அவங்க வந்து பிழைகளை செய்யாம சரியாக எழுதுவதற்கும் இந்த விளையாட்டு வந்து துணை புரிகின்றது அப்படின்னு தான் சொல்லணும். ஆகவே நாங்க செய்த இந்த புத்தாக்கம் வந்து மாணவர்களுக்கு பயனுள்ள வகையாக இருப்பது என்பது வந்து மறுக்க முடியாத ஒன்றாகும். நன்றி, வணக்கம்.